Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
மேகதாது அணை விவகாரத்தில் அமைச்சர் துரைமுருகனின் பதிலை ஏற்க மறுத்து சட்டப்பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். தனது அதிகார வரம்பை மீறி மேகதாது அணை விவகாரம் குறித்து காவிரி மேலாண்மை ஆணையம் விவாதத்திற்கு எதிராக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்தார். அப்போது மேகதாதுவில் அணை கட்ட தமிழ்நாடு அரசு அனுமதிக்காது என்று தெரிவித்த அமைச்சர் துரைமுருகன், தமிழ்நாடு அரசின் அனுமதி இல்லாமல் கர்நாடக அரசால் ஒரு செங்கல்லை கூட வைக்க முடியாது என்று தெரிவித்தார். ஆனால் அவரது பதிலை ஏற்க மறுத்து அதிமுக உறுப்பினர்கள் மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசு அலட்சியமாக செயல்படுவதாக கூறி சட்டப்பேரவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர்.
அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. காவிரி குறுக்கே மேகதாதுவில், காவிரி குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட அனுமதிக்காதே. தூங்காதே, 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 விடிய அரசே தூங்காதே.
அதிமுகவினர் வெளிநடப்பு செய்த பின்னர் சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, காவிரி மேலாண்மை ஆணையத்தில் மேகதாது விவகாரம் குறித்து விவாதித்தது தவறு என்று சட்டப்பேரவையில் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆனால் தமிழக அரசு அலட்சியமாக செயல்படுவதால் தமிழக விவசாயிகள் கொந்தளித்து போயிருப்பதாக கூறினார்.
காவிரி மேலாண்மை ஆணையத்துக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவர் நான் சொன்ன அந்த மூன்று அடிப்படையில் தான் அது நடக்க வேணும். அதுக்கு மீறிய செயல் என்று சொல்லி சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை கொண்டாந்து நிறைவேற்றி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துதான் இந்த அரசு சரியா செயல்பட்டு நினைக்கலாம். அதுல எந்தவித பணியும் மேற்கொள்ள. அதே சட்டமன்றத்தில் இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எடுக்கப்பட்ட முடிவு சரியில்லை அப்படியே ஒரு கட்டண தீர்மானத்தை நிறைவேற்றியிருந்தா இந்த அரசை நாங்கள் பாராட்டியிருப்போம். அதுவும் செய்யல. அது நிறைவேற்ற பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு அதுவும் செய்யல. இன்று ஒருவேளை காவிரி மேலாண்மை ஆணையம் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் ஏதாவது சாதகமாக செஞ்சிட்டா தமிழகத்துக்கு பாதகம் ஏற்பட்டு வரும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஒரு நல்ல தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறோம். அந்த தீர்ப்புக்கு இந்த இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு பாதகம் ஏற்படுமோ என்ற ஒரு ஐயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கு ஒருவேளை மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் மேட்டூருக்கு தண்ணீர் வராமல் வறண்டு போய்விடும், டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும். ஆகவே இந்த அரசு அலட்சியமாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இதையெல்லாம் இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டாந்துருக்கிறோம். இந்த அரசு இந்த இருபத்தி எட்டாவது காவிரி மேலாண்மை ஆணை கூட்டத்தில் உரிய முறையில் கவனம் செலுத்தாமல் அலட்சியமாக இருந்து இன்றைக்கு நாம் வாங்கிய தீர்ப்புக்கு குந்தகம் ஏற்படும் என்ற அச்சம் ஏற்பட்டுகின்ற நிலையை இந்த நேரத்தில் உணர்த்தியிருக்கிறோம். இது இது குறித்து டெல்டா மாவட்ட விவசாயிகள் கொந்தளிப்போடு இருக்கிறார்கள். இந்த அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கென்று ஒரு வரையறுக்கப்பட்ட அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு நடக்கல, அதிகாரத்தை மீறி நடந்திருக்கிறாங்க.